ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை நம்ம சுற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது என்ன செடின்னா ஒயிட் ரோஸா. இப்போ தான் முட்டு வந்து நிற்குது. பூ விரிஞ்சதெல்லாம் உதிர்ந்து போச்சுது. இது என்ன செடின்னா மைசூர் பிச்சி. எங்கள் ஊரில் இதை வந்து மைசூர் பிச்சின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது காந்தாரி மிளகு. காந்தாரி மிளகு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காந்தாரி மிளகு நன்மை தீமை பற்றி போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க சரியா. இது வந்து காந்தாரி மிளகு பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குல்ல. நல்ல ரெட் கலரில் ஏதோ மரத்தில் பழம் பழுத்து தொங்குறது போல் இருக்குது. ஆனால் இதை வாயில் வச்ச காரம் அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அப்படி தானே? இப்போ நம்ம பார்க்குறது முல்லை செடி. முல்லை செடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படி தானே? எல்லா கேர்ள்ஸுக்கும் வந்து தலை நிறைய பூ வைக்கணும் அப்படின்னு விருப்பம், அப்படி தானே? இது என்ன செடின்னா முல்லை செடி. முட்டுக்கள் எதுவுமே இல்லை. இது வந்து கற்றாழை. கற்றாழை எல்லாருக்கும் தெரியும், அப்படி தானே? நீர் இல்லாத இடத்துல கூட இந்த தாவரம் வளரக்கூடிய தன்மை உடையது. ஜெவந்தி செடி பக்கத்தில் இந்த ஒயிட் கலரில் பூ பூத்துருக்கிறது என்ன செடின்னு எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜெவந்தி, இன்னுமே இது பூக்கலை. இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பிச்சி செடி. பிச்சிப்பூ. பிச்சிப்பூ பூக்கும்போது வீடே மணக்கும், அப்படி தானே? இப்போ தான் வாங்கி நட்டுருக்கோம். இதுவும் ஜெவந்தி தான். நிறைய பூத்ததுக்கப்புறமா வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் மறுபடியும். இப்போ தான் வாங்கி நட்டுருக்கோம்.
இது வந்து ரோஜா செடி. பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குல்ல. தலையில் பறித்து வைக்கணும்னு ஆசையாக இருக்கா இதை பார்க்கும்போது உங்களுக்கு? ரொம்ப அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோஜா கண்ணை கவர்றது மாதிரி இருக்கா? யார் உங்களுக்கு இந்த ரோஜா பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது குட்டி ரோஜா, எல்லோ ரோஜா. இது வந்து முல்லை செடி. இந்த இது என்னென்னா விசச்செடி. இதை வந்து விசக்கடி உள்ளவங்க அரைச்சி அந்த காலில் எங்கே நமக்கு ஊறல் இருக்கோ அந்த இடத்துல போட்டால் சீக்கிரம் சரியாகும். இதை வந்து அரைச்சி குடிக்கவும் செய்யலாம். இதுவும் மைசூர் பிச்சி தான். இது வந்து மருதாணி. மருதாணி போடுறதுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், அப்படி தானே? முந்திரி மரம், மைசூர் செடி, அப்புறம் தென்னை மரம்லாம் இந்த பகுதியில் நிற்குது. முந்திரிக்காய் சீசன் எல்லாமே முடிஞ்சிட்டு இப்போ தான் கொஞ்சம் நாளத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சிட்டு, இனி மறுபடியும் வரும்போது வீடியோ எடுத்து போடுறேன். எங்கள் வீட்டை சுற்றி இயற்கை நிறைஞ்சு நிற்குது. மரம், செடி, கொடிகள், அப்புறம் பறவை இனங்கள். தெரியும், நான் பேசும்போது சத்தம் கேட்டுகிட்டே இருக்கா. இது பறவையோட அந்த அணில் வந்து கீச்சிட்டுட்டே இருக்குது. ரெட் கலர் தெற்றிப்பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது அந்த ரெட் கலர் தெற்றிப்பூ. அப்புறம் பக்கத்தில் நிற்கக்கூடிய மரம் பெருமரம், வேப்ப மரம், கறிவேப்பிலை.
இது வந்து குப்பை மேனி. இந்த குப்பை மேனி சளி உள்ளவங்க குப்பை மேனி அரைச்சி குடித்தா சளி சரியாகும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு குடிங்க. இது வந்து கொய்யா மரம். அப்புறம் இது வந்து துளசி செடி. இந்த மரம் மலை முந்திரி. மலை முந்திரி பார்த்துருக்கீங்களா? இது வந்து சுகருக்கெல்லாம் கொள்ளலாம். எங்கள் வீடை சுற்றி மரங்கள் தான் நிறைஞ்சிருக்கு.
எங்கள் தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.